ஃபன்னெல்லாம் கிடையாது.
ஆ ஆ
ஆக்சுவலி அவர் ரொம்ப சைலண்ட்டு, ரொம்ப நீட்டான ஒரு பர்சன். எப்படின்னா ஒரு மரியாதையை எவ்வளோ அழகாக கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்ச ஒரு பர்சன்.
ஆ
நான் நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. பட் நான் கூட நடித்த ஒரு கோ ஆக்டரில் ஒருத்தவங்களுக்கு மரியாதை எப்படி கொடுக்கணும், ஒரு பொண்ணுக்கிட்ட மரியாதை எப்படி இருக்கணும், அவங்க மென்ஸ் அவங்க ரூமில் என்ன இருக்காங்க அது நமக்கு பிரச்சனை கிடையாது.
ஆ சூப்பர். Correct correct.
But ஷார்ட்டுக்குன்னு வரும்போது என்கிட்ட அந்த கொடுக்குற மரியாதை இருக்குல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
Ah ah
ரொம்ப மரியாதை தெரிஞ்ச ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப அந்த கலகலலாம் அப்படியெல்லாம் இருக்கிற ஆளே இல்லை. ஓகேங்க நீங்கள் சொல்லுங்கள், பார்த்துக்கலாம், பண்ணலாம், உங்களுக்கு ஓகேவா பண்ணலாம்.
ஓ
அப்போ ரீல்ஸ் ஒன்று பண்ணலாமான்னு கேட்பாங்க முன்னாடி பெர்மிஷன்.
ஆ
நாளைக்கு ஷூட் இருக்குன்னா இன்றைக்கி ஒரு மெசேஜ் போட்டு, எங்க நாளைக்கு எனக்கும் டேட் இருக்குது, இந்த ரீல் நம்ம பண்ணலாமா, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக பாருங்கள்.
ஆ
அப்போ நான் ஒரு சஜஷன் சொல்வேன், இது வேணாம் இது பண்ணலாம், நம்ம ஆடியே பண்ணலாமா, எதுக்கு?
ஆ
ஓகேங்க, இல்லை எனக்கு ஆட வராது, நீங்கள் நல்லா ஆடுவீங்க, அது ஊருக்கே தெரிஞ்ச கதை, எனக்கு ஆட வராது. இல்லைங்க நீங்கள் சும்மா பண்ணால் கூட போதும், நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லுவார்.
ஆ
ஸோ ரொம்ப டீசெண்டான ஒரு சூப்பரான ஒரு
ஆ பர்சன்.